வணக்கம். நாகர்கோவில் NGO கலானி பகுதியில் டிடிசி அப்ரூவ் பிளாட்டு பாருங்கள். முப்பத்தி மூணு அடி தார் சாலை வசதியுடன் பக்கத்திலே போஸ்ட் இருக்குது. ஒரு மூணே முக்கால் சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. டிடிசி அப்ரூவ்டு. வடக்கு திசையை பார்த்து பாதை இருக்குது. மேற்கு பக்கமும் உங்களுக்கு பாதை. வடக்கு பக்கமும் முப்பத்தி மூணு அடி ரோடு, வட மேற்கு பக்கம் முப்பத்தி மூணு அடி ரோடு, வடக்கு பக்கம் இருபத்தஞ்சி அடி தார் ரோடு. பக்கத்தில் வீடுகள் வேலை நடந்துகிட்டு இருக்குது. பெரிய பெரிய வீடுகளெல்லாம் இருக்குது. வீடியோ பாருங்கள். வீட்டு ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு பத்து லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம நேரடியாக பேசும்போது உங்களுக்கு பேசி கொஞ்சம் கம்மி பண்ணி வாங்கி தரலாம். அழகான பிளாட்டு, வீடு போடுறதுக்கு சூப்பரான பிளாட்டு. வீடியோ பிடிச்சிருந்துன்னா உடனே கால் பண்ணுங்கள். ஓனர்கிட்ட டைரெக்டாக பேசி உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் முடித்து தரலாம். நன்றி, வணக்கம்.